போகிறது வந்து பிறமொழி சொற்கள். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உருதுவோட லெட்டர்ஸு. இது வந்து நான் கூகுள்லேருந்து எடுத்தது தான். அசல் வந்து சில இது புக்கில் இருக்குது, சில இது கூகுள் அங்கிட்டு இங்கிட்டு பிச்சு பிச்சு போட்டு எல்லாமே சர்ச் பண்ணி பழைய புக்கு, டுவெல்த்து புக்கு எல்லாமே இதில் இருக்குது. அடுத்து வந்து இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது உருது சொற்கள். அதில் என்னென்னா ஃபஸ்ட்டு அசல் அப்படிங்கும்போது அது என்னென்னா மூலம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அத்து வரம்பு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ரெண்டுமே நம்ம வரம்பு மீறி பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அத்து மீறுற அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. ஸோ அமுல் அப்படின்னா நடைமுறை, அமுல் அப்படின்னா நடைமுறை, அமுல்படுத்துகிறாங்க, நடைமுறைப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அனாமத்து கேட்பாரற்ற, இதை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமான்னு தெரில, ஏதோ ரேராக யூஸ் பண்ணியிருப்போம். அல்வாங்கிறது இனிப்புன்னு வர்றது, இனிப்பு களியும் சில இடத்துல இருக்குது. ஸோ எது வேணுமோ அதை வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஆஜர் அப்படிங்கும்போது வருகை, ஆஜராக இப்போ கோர்ட்டில் அப்படின்னு சொல்லும்போது வருகை வ வரப்போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆபத்து அப்படிங்கிறது துன்பம். இனாம் நன்கொடை, அதாவது இனாம் சாசனம் அந்த பத் பத்திரத்தெல்லாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ நன்கொடை. அடுத்து வந்து இலாக்கா அப்படிங்கிறது துறை, டிபார்ட்மெண்ட்டு. கஜானா கருவூலம், கஜானா காலி ஆயிடுச்சு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்ல. அடுத்து வந்து காலி, வெற்றிடம், சவால், அறைகூவல். நிறைய இதில் நம்ம சவால்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். அறைகூவல் இன்மை அப்படின்னு நம்ம சொல்லிக்க வேண்டியதுதான். அது கூப்பிட்ற மாதிரி கூவல் அப்படிங்கும்போது அப்போ சவால் விடுறது அப்படின்னு நாம வச்சுக்கோங்க. அடுத்து வந்து சரத்து, நம்ம நம்ம தமிழில் ஆர்டிகல்ஸ்லாம் சரத்து அப்படிலாம் சொல்லுவோம்ல, ஸோ அது வந்து நிபந்தனை. ஜாமீன் அப்படிங்கும்போது பிணை. அடுத்து வந்து ஜில்லா, ஜில்லாங்கிறது மாவட்டம், அது நமக்கு தெரியும். தகராறுங்கிறது வம்பு. திவான் அப்படிங்கிறது அமைச்சர். பதில் அப்படிங்கிறது மறுமொழி. பாக்கி அப்படிங்கிறது நிலுவை. மகால் அப்படின்னா மாளிகை. மகசூல் அப்படின்னா அறுவடை. மாமூல்னா வழக்கம், இதே வழக்கமாக போயிட்டுது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இனிமேல் மாமூல் வாங்குறாங்க அப்படின்னா வழக்கம். அடுத்து வந்து மாஜி, மாஜி மினிஸ்டர் அப்படிலாம் சொல்லுவோம்ல, முந்தைய முந்தைய அப்படின்னு அர்த்தம். முகாம்னா தங்குமிடம், அது தெரியும். முலாம் அப்படின்னா மேற்பூச்சு, இது முலாம் பூசுறது அப்படின்னு கேள்விப்பட்டோம், மேற்பூச்சு. ரத்து அப்படின்னா ரத்து பண்ணிட்டாங்க, கோர்ட்டு வந்து ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னா விலக்கு, நீக்கம். அடுத்து வந்து ரசீது, ரசீது அப்படிங்கும்போது ஒப்பு படிவம், அதாவது படிவம், அது ஒரு படிவம். இப்போ நம்ம வந்து பில் வாங்க போகிறோம், அதுக்கு ஒரு ரசீது கொடுங்க அப்படிலாம் கேட்போம்ல, அது வந்து ஒப்பு படிவம். அவங்களா உடன்பட்டு சொல்கிறாங்களா, ஸோ அது வந்து ஒப்பு படிவம். ராஜி அப்படிங்கும்போது உடன்பாடு. ராஜினாமா அப்படின்ட்டு சொல்லுவோம்ல, நான் உடன்பட்டு தான் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது உடன்பாடு. லாயக் அப்படின்னா தகுதி, நீ எல்லாம் லாயக்கு இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ தகுதி. அடுத்து வந்து வக்கீல் அப்படின்னா வழக்குரைஞர், இது வந்து பின்னாடி வரும்.
பின்னாடி நான் எழுதிட்டேன், சாரி, அதை நான் வரும்னு சொல்லிட்டேனா, ஓகே. அடுத்து வந்து வக்காலத்து, பரிந்துரை. இவளுக்கு ஏன் வக்காலத்து வாங்குற அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, ஸோ பரிந்துரை அப்படின்னு அர்த்தம். வசூல் அப்படின்னா திரட்டு. வாய்தா அப்படின்னா தவணை. வாய்தா மேலே வாய்தா வாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கோர்ட்டு ப்ரொசீடிங்ஸ்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ வந்து தவணை. அடுத்து வந்து வாரிசு அப்படின்னா அவங்களுக்கு உரியவங்க. நமக்கு தெ தெரியும்னு நினைக்கிறேன். பட் உரியவங்கங்கிறது தமிழ் வார்த்தை. சர்பத் அப்படிங்கும்போது குளிர்பானம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து வந்து வாடகை, குடிக்கூலி. இது வந்து உருது சொற்கள் கிடையாது, இது வரைக்கும் தான். அடுத்து வந்து வாடகை அப்படின்னா குடிக்கூலி. இது வந்து புக் பேக்கில் இருக்குது. வாடகை, குடிக்கூலி லெவன்த்துன்னு நினைக்கிறேன். வாடகைங்கிறது குடிக்கூலி, அதாவது நம்ம குடித்தனம் போய் இருக்கோம், அதுக்கான கூலி வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ வந்து குடிக்கூலி அப்படின்ட்டு நாம் வச்சுக்கோங்க. சம்பளம் அப்படிங்கிறது ஊதியம். விசா அப்படிங்கிறது ரெண்டுமே சொல்கிறாங்க. அயல்நாடு செல்ல அனுமதி சீட்டு, அப்படி இல்லையா நுழைவு இசைவு. போய் நுழையிறதுக்கு அவங்க சம்மதம் சொல்கிறாங்களா, ஸோ வந்து நுழைவு இசைவு. ராஜ்யம் அப்படின்னா மாநிலம், நாடு. போலீஸ் அப்படின்னா காவலர். வருடம் அப்படின்னா ஆண்டு. கம்பெனினா நிறுவனம். மாதம்னா திங்கள். அடுத்து வந்து ஞாபகம் அப்படின்னா நினைவு. எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும், என்ன நினைவில் இருக்கிற வரைக்கும் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம்ல. உற்சாகம் அப்படின்னா பூரிப்புன்னு இருக்குது, மனப்பூரிப்புன்னு இருக்குது, ரெண்டுமே இருக்குது. யுகம் அப்படின்னா பல நூறு ஆண்டு காலம், ஒரு யுகமே ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொல்லுவோம்ல, இந்த பூமி உருவாகி அப்படிலாம் சொல்லுவோம்ல. ஸோ அப்போ வந்து ஊழி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. தருணம், அந்த தருணத்தில் எனக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. ஸோ அப்போனா என்னது, அந்த சமயத்தில், அந்த அந்த வேலையில், அந்த உரிய வேலையில் அப்படின்ட்டு அர்த்தம். அடுத்து வந்து சரித்திரம் அப்படின்னா என்னது, வரலாறு. நீ ஒரு வரலாறே படிச்சுட்டடா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ சரித்திரம், இது இப்போ பயங்கர சரித்திரம் அப்படின்ட்டு சொல்லுவாங்கள்ல. முக்கியத்துவம் அப்படிங்கிறது இன்றியமையாமை, அதாவது இதுக்கு முதன்மை கொடு, ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு கொடு, அப்போ முதன்மை. நிச்சயம் அப்படின்னா உறுதி. வித்தியாசம் அப்படின்னா இதுக்கு என்னன்னா வேறுபாடு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பத்திரிகை அப்படின்னா நாளிதழ். மேகசின்னா பருவ இதழ்னு நினைக்கிறேன். தேசம் அப்படின்னா நாடு. சொந்தம் அப்படின்னா உறவு. சொந்தம் அப்படிங்கும்போது உறவு. உத்தரவாதம், இதற்கு உத்தரவாதம் சொல்ல முடியாது, அப்போ உறுதி. அங்கத்தினர் அப்படின்னா என்னதுன்னா உறுப்பினர். அர்த்தம் அப்படின்னா பொருள். சபதம், சபதம் அப்படின்னா சோறு கிடையாது, சூளுரை இல்லாட்டி நேர்த்தியாக அப்படின்ட்டு உறுதிமொழி அந்த மாதிரி. தப்பாக நான் இது பண்ணிட்டேன், சாரி. அடுத்து வந்து அர்த்தம் அப்படின்னா பொருள். அலங்காரம் அப்படின்னா ஒப்பனை. அடுத்து வந்து ஆரம்பம், ஆரம்பம் அப்படின்னா தொடக்கம், சமீபத்தில்னா அருகில், கோரிக்கை அப்படின்னா வேண்டுதல். அடுத்து வந்து கடுதாசி அப்படின்னா தாள், கடுதாசி அப்படின்னா தாள். பேனா அப்படின்னா இது வந்து போர்ச்சுகீஸ், ப்ராக்கெட்டில் போன் போட்டோன்னா போர்ச்சுகீஸ் வேர்டு. இது வந்து தூவல் அப்படின்னு அர்த்தம். அப்போ தூ அப்படின்னு அப்படியே நம்ம சில டைமில் நம்ம என்னது இங்கு பேனாலாம் அப்படின்னா நம்ம அப்படியே இது தூவுற மாதிரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஸ்கூல் டேஸ்லலாம் நம்ம அடிப்போம்ல, அப்போ தூவல் அப்படின்னா என்னென்னா அப்படியே தூவுறது, காற்றுல அப்படியே அடிப்போம்ல அந்த ஸ்கூல் டேஸ் முடிஞ்ச பிறகு பின்னாடி சட்டை பின்னாடிலாம். ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜன்னல் அப்படின்னா சாளரம், பலகனி, அப்படி இல்லாட்டி காலதர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நிறைய வார்த்தை சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஆபத்து அப்படின்னா அல்லல், சன்னல் அப்படின்னா சாளரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பலகனி, காலதர் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் நமக்கு தெரிஞ்சதாக என்ன தெரியுது அப்படின்னா சாளரம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பலகனி காலதர்லாம் என்னன்னே தெரியல, அது தெரிஞ்சுக்கோங்க. ஆபத்து அப்படிங்கிறது அல்லல் அப்படின்னு துன்பம், ஏதோ ஒன்று அந்த ரிலேட்டடாக எது வந்தாலும் போட்டிருக்காங்க. அல்லல்னாலே தமிழில் துன்பம் தான். ஆமோதிக்கிறது அப்படின்னா வழிமொழிகிறது, நான் இதை ஆமோதிக்கிறேன், நான் வழிமொழிகிறேன். ஆயுள் அப்படின்னா வாழ்நாள், ஆஸ்தி அப்படின்னா சொத்து, அது தெரியும். உத்தியோகம், உத்தியோகம் அப்படிங்கிறது அலுவல். அடுத்து வந்து ஒரு நிமிஷம் இருங்க. உத்தியோகம் அப்படின்னா அலுவல். அடுத்து வந்து உபகாரம், உபகாரம் அப்படிங்கிறது நன்றி. அலமாரிங்கிறது நெடும்பேழை, ரைன் வரும், நெடும்பேழை அப்படின்ட்டு வரும். அடுத்து வந்து பீரோ, பீரோ அப்படின்னா இழுப்பறை, இழுக்கிறது. அப்போ அது ஃப்ரெஞ்சு வேர்டு, பீரோ ஃப்ரெஞ்சு. அடுத்து வந்து இஷ்டம் இல் இஷ்டம் அந்த இது இப்போ இப்போ ஒரு ஃபெமிலியரான டயலாக்லாம் வருதுல்ல, என்ன டைலாக், எனக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை, பிக் பாஸ்ல அவங்க. உத்தேசம் அப்படிங்கிறது மதிப்பு, மியூசிக்கல் அப்படிங்கிறது இசையகம், பாதிரியாருங்கிறது சமய போதகர், துட்டுங்கிறது பணம், ரோந்துங்கிறது சுற்றுக்காவலர். அடுத்து வந்து லாந்தர், லாந்தர் அப்படின்னா விளக்கு. அந்த காலத்தில் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க லாந்தர், இப்பயும் இருக்கான்னு தெரியல. த திருக்குங்கிறது தாழ்பால், ஏஜென்ட் அப்படிங்கிறது முகவர், ஏஜென்ட்டு ஏஜென்ட் வராங்க அப்படிங்கிறது. திருக்குங்கிறது தாழ்பால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து தேட்டர், தேட்டர் அப்படிங்கிறது திரையரங்கம். ஹேர் கட்டிங் அப்படிங்கிறது முடி திருத்தகம். இது வந்து இதெல்லாம் English word. Juice stall English word அப்படியே நம்ம தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி இதை போட்டாங்கன்னா பிறமொழி சொற்கள். இங்கிலீஷ் டைரெக்டாகவே கேட்டாங்க அப்படின்னா அது கலைச்சொல், அதில் வந்து வந்துடும், அந்த டாபிக் உள்ளே வந்துடும். ஸோ ஜூஸ் ஸ்டால் அப்படிங்கிறது பழச்சாறு குடிப்பகம், ஃப்ரூட் மார்க்கெட் பழக்கடை, வெஜிடபிள் மார்க்கெட் காய்கனி அங்காடி, ஃபிஷ்ஷுங்கும் போது மீன் அங்காடி அப்படின்ட்டுன்னு வரும். ரெண்டுத்துக்கு காமனாக இருக்கா? ஸோ நடுவில் ப்ராக்கெட் போட்டேன். ஃப்ளவர் பஜார் அப்படிங்கிறது மலர் அங்காடி. பஜார்னாலும் அங்காடி, மார்க்கெட்னாலும் அங்காடி தான். ஆப்டிகல்ஸ் அப்படிங்கிறது கண்ணாடி நடுவம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து ஆட்டோ ஸ்பேர் பார்ட்ஸ் தான் தானி தானி உதிர பாகம் உதிரி பாகங்கள். அடுத்து வந்து கிளாஸ் சென்டர் நடுவம், டைல்ஸ்னால் ஓடுகள். அடுத்து வந்து மார்பிள் ஒர்க்ஸ் அப்படின்னா பளிங்கு கல் பணியகம். ஆயில் ஸ்டோர் அப்படின்னா எண்ணெய் அங்காடி. சிக்னல் லைட் அப்படின்னா சிக்னல் அப்படின்னா குறியீட்டு விளக்கு. அனுமதினா இசைவு. அபிஷேகம் அப்படின்னா நீராட்டு. அபிப்பிராயம், உன்னோட அபிப்பிராயம் என்னன்னு சொல்லுவாங்களே, கருத்து. அபிமானம் அப்படின்னா பற்று. இது எப்படி நாம் வச்சுக்கலாம்? அபிமானம் அப்படிங்கும்போது பற்று. சரி, அப்படி நாம வச்சுக்கோங்க. அபிமானங்கிறது பற்று, அதிர்ஷ்டங்கிறது நற்பேறு நல்வுள், அபூர்வம் அப்படிங்கிறது புதுமை. இந்த அவர் பேர் என்ன, அந்த அபியும் நானும் ஒரு படத்தில் ரொம்ப பற்றோடு இருப்பாங்களா அப்பா பொண்ணு. ஸோ அப்படி நாம வச்சுக்கோங்க, அப்படி பற்று. அடுத்து வந்து அதிர்ஷ்டம் நற்பேறு நல்வுள் அப்படின்ட்டு இருக்குது. அதிர்ஷ்டம், உனக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிச்சுப்பா, நல்பேறு கிடைச்சிட்டுது அப்படின்ட்டு நாம வச்சுக்கோங்க. அபூர்வம் அப்படிங்கிறது புதுமை, இது வந்து அபூர்வமான விஷயம், புதுமையான விஷயம். அடுத்து வந்து அதிபர் அப்படின்னா தலைவர். அடுத்து வந்து காகிதம் தாள், கிரீடம் மணிமுடி, புஷ்பம் மலர். புஷ்பம் இல்லை புய்பம் அப்படின்ட்டு இந்த காமெடிலாம் இருக்கும்ல. ஸோ புஷ்பம் மலர், உபயோகம் பயன், நஷ்டம் இழப்பு, பாக்கி நிலுவை. அடுத்து வந்து டிமு நிபுணர் வல்லுனர், இருதயம் நெஞ்சகம், குபேரன் பெருஞ்செல்வம், லஞ்சம் அப்படின்னா கையூட்டு. அடுத்து வந்து லாபம் வருவாய். லாபம்ங்கிறது வருவாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறது தான். ஸோ வருவாய் அப்படின்னு நாம வச்சுக்கோங்க. உத்தரவு ஆணை, உத்தரவு ராஜா அப்படின்ட்டு சொல்லுவாங்க, ஆணையிடுங்கள் ராஜா அப்படின்ட்டு சொல்லுவாங்களா அந்த காலத்துலலாம். உத்தியோகம் அப்படின்னா பணி, உபசரித்தல் அப்படின்னா விருந்தோம்பல். ஐதீகம் அப்படிங்கிறது என்னன்னா உலக வழக்கு. உஷார் விழிப்போட இருங்க. குமாரன் அப்படின்னா மகன். புனல் அப்படின்னா வடிகுழலி, வடிக்கிறதுல அது வடிக்குதுல ஒரு குழல் மூலமாக, ஸோ அதனால் வடிகுழலி. உயில் அப்படிங்கிறது இறுதி முறி, அதாவது இறுதியாக அவங்க எழுதி வைக்கிறாங்க, அப்போ முறிச்சிட்டுது, அப்போ ஒரு சொத்துலேருந்து வருது, ஸோ அதுலேருந்து இறுதி முறி, அதுதான் கடைசி. ரப்பர் அப்படிங்கிறது தேய்ப்பம், அழிப்பான், என்ன வேணால் சொல்லிக்கலாம். அடுத்து வந்து தயார் அப்படிங்கிறது அணியம். பஞ்சசீலம் அப்படிங்கிறது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் வந்து அணிஞ்சிட்டு வந்தது அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பஞ்சசீலம் ஐ நெறி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து வந்து சக்தி அப்படின்னா ஆற்றல். ஓட்டு வாக்கு அப்படின்னா ஒப்போலை.
அடுத்து வந்து சமரசம் அப்படின்னா இணக்கம், இணக்கம் ஆக மாட்றாங்க. ரகசியம் அப்படின்னா கமுக்கம், இவன் கமுக்கமாக இருக்கான்டா அப்படின்னு சொல்லுவோம்ல. அடுத்து வந்து ஜனநாயகம் அப்படின்னா குடிநாயகம். சித்தாந்தம் அப்படின்னா கொள்கையியல். சுய விமர்சனம் அப்படின்னா தன்னாய்வு, தன்னை பற்றி ஆய்வு பண்ணுறது தான் சுய விமர்சனம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சுதந்திரம் தன்னாட்சி. அடுத்து வந்து உற்பத்தி விளைப்பு, நிர்பந்தம் வல்லந்தம், நகல் வரைவு, வர்க்கம் வகுப்பு, தத்துவம் மெய்மம், கம்யூனிஸ்ட் பொதுமை, பிரச்சாரம் பரப்புரை. அடுத்து வந்து ஆயுதம் படைக்கலம், கொடி கூரியர்ன்ட்டு, அதாவது கொரியர் தான் தூது அஞ்சல். இங்கேருந்து ஒரு அஞ்சல் மூலமாக போகுதா, அப்போ அது வந்து தூது. தமிழ் விடு தூது, நெஞ்சு விடு தூது அப்படிலாம் படிச்சிருப்போம்ல, அதே மாதிரி இது தூது அஞ்சல். அடுத்து வந்து டெலிபிரிண்டர் அப்படிங்கும்போது தொலை அச்சு, பிரிண்ட் பண்ணுறதா அச்சு. அப்போ டெலிங்க டெலி டெலி டெலின்னு வர்றது எல்லாமே தொலைன்ட்டு தான் வரும். அடுத்து வந்து தந்தி தொலைவரி, டேக்ஸ் ஃபேக்ஸ் மாதிரி தானே அது. ஃபேக்ஸ் அப்படின்னா தொலைப்படி, டெலிகிராஃப்னா தொலைவரி, பட்டன்னா பொத்தான், வெயிட்டிங்னா காத்திருப்பு, கஜானானா கருவூலம், டீ ஸ்டால்னா தேநீர் கடை, பஸ் ஸ்டாண்ட்னா பேருந்து நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ்னா அஞ்சலகம், ஹாஸ்பிட்டல்னா மருத்துவமனை. அடுத்து வந்து உருது சொற்கள். கச்சேரி அப்படிங்கிறது அரங்கம், குமஸ்தா எழுத்தர், கைது தலை, குஷி மகிழ்ச்சி, பேட்டி நேர்காணல். இது வந்து பஞ்சாயத்து ஐம்பேராயம், பதில் விடை. கச்சேரினா அரங்கம், குமஸ்தானா எழுத்தர். அடுத்து வந்து பதில்னா விடை. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ரெண்டுமே, இது குழப்பம் மாதிரி இருக்குது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பைசா காசு, பைசா அப்படிங்கிறது காசு, அசல் அப்படிங்கிறது முதல், அச்சு அசல் அப்படியே இருக்குன்னு சொல்லுவாங்களா. ஸோ அடுத்து வந்து அகங்காரம் செருக்கு, இது வந்து சான்ஸ்கிரிட்டு அதாவது சமஸ்கிருதம். அதிர்ஷ்டம் நற்பேறு. இங்கே முன்னாடி ஏதோ நற்பேருன்னு படித்தோமே, நற்பேறு நல்வூழ் அதிர்ஷ்டம், அங்கே அதையும் அங்கே தான் நல்வூழ். அடுத்து வந்து அபிப்பிராயம் கருத்து, ஆராதனை வழிபாடு, ஆனந்த மகிழ்ச்சி, சபதம் சூளுரை, தினசரி நாள்தோறும், தைரியம் துணிவு, தைரியம் அப்படிங்கிறது துணிவு, பூஜை அப்படிங்கிறது வழிபாடு, அவ்வளோதான். அடுத்து வந்து போர்ச்சுகீஸ் வேர்டு வந்து கிராம்பு லவங்கம், சாவி திறவுகோல், ஜன்னல் பலகனி, மேஸ்திரி தலைமை தொழிலன். அடுத்து வந்து மாமூல் அரபி வேர்டு பழையபடி முந்தைய வழக்கம் அப்படின்னு படித்தோம்ல, அதுதான் அது. தகவல் செய்தி, வக்கீல் வழக்குரைஞர், பாக்கி நிலுவை, அவ்வளோதான். அடுத்து வந்து மிட்டாய் தீங்கட்டி, மராத்தி, மராத்தி வேர்டு இதெல்லாம். காகிதம், கில்லாடினா கொடியோன், அபாண்டம்னா வீண் பழி கூற்று, பேட்டைனா புறநகர்.
நபர் அப்படிங்கிறது அரபிக் வேர்டு, அது என்னன்னு சொல்லுங்கள், எனக்கு தெரியல. ஜமுக்காலம் விரிப்பு. ஜமீன் அப்படின்னா நிலபலம், நிலபலம் அதிகமாச்சுன்னா நிலபலம். பஜார் அப்படின்னா கடைத்தெரு. மைதானம் அப்படின்னா திறந்த வெளித்திடல், வெளித்திடல் வெளியில இருக்குதா, ஸோ வெளித்திடல். பஜார் அப்படின்னா பார்சி வேர்டு கடைவீதி, அதே தான் திரும்ப போட்டு வச்சிருக்கேன். குல்லாங்கிறது என்னன்னு தெரியல, சொல்லுங்க. ரிக்ஷாங்கிறது இழுவண்டின்னு சொல்றாங்க, அது என்னன்னு தெரியல கரெக்டாக. பட்டு நிறைய இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நிறைய இந்த வீடியோஸ் போடுவாங்களா, அதில் வந்து அந்த அதுலேருந்து நான் வந்து ரிக்ஷா, அது ஆட்டோ ரிக்ஷா அப்படின்ட்டுன்னு போட்டிருந்தது. அதை ரிக்ஷா மட்டும் நான் கட் பண்ணி நான் சொன்னது. ஸோ ரூபாய்ங்கிறது பணம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எக்கச்சக்கம் அப்படிங்கிறது என்னன்னு தெரில தெலுங்குல. பட் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா எக்கச்சக்கம் அப்படிங்கும்போது அதிகமாக இருக்கிறது அப்படின்ட்டு நாம வச்சுக்கலாம். சப்போஸ் அது ரிலேட்டடாக ஏதாவது வந்துச்சு அப்படின்னா டிக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து துட்டு அப்படின்னா பணம்னு தெரியும். கடுதாசி அப்படிங்கும்போது தாளா, அது என்னன்னு தெரில. கடிதமா என்னன்னு தெரில. கடித கடுதாசி போட்டாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா கடிதம்னு நினைக்கிறேன், எதுக்கும் பார்த்துக்கோங்க. சாதம் அப்படிங்கிறது சோறு. லட்சணம் அப்படிங்கிறது அழகு. விஞ்ஞானம் அப்படிங்கிறது அறிவியல். பந்துபஸ்தோட வராங்கப்பா, உறவினர்களோட வராங்க. தீபம் விளக்கு. சாவி திறவுகோல். சரித்திரம் வரலாறு. பிளத்திரன் பெயரன் பேரன் கிராண்ட்சன் இதெல்லாம் சொல்லுவாங்க. அனுபவம் அப்படின்னா பட்டறிவு. ஜென்ம நட்சத்திரம் பிறந்த நாள். நட்சத்திரம் விண்மீன். ஜனங்கள் மக்கள். நமஸ்காரம் வணக்கம். ஆசீர்வதித்தல் வாழ்த்துதல். சம்பிரதாயம் மரபு. ஜாஸ்தி மிகுதி. விஷயம் செய்தி. நாஸ்டா சிற்றுண்டி. அபூர்வம் புதுமை. உபயோகம் பயன். அபிஷேகம் திருமுழுக்கு. சிரஞ்சீவி திருநறை செல்வன், சிரஞ்சீவியா இரு அப்படின்ட்டு வாழ்த்துவாங்கள்ல, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாஸ்டானா சிற்றுண்டி. ஜில்லாங்கிறது படிச்சிட்டோம் ஏற்கனவே. பஜனை அப்படின்னா நிறைய பேர் வந்து பாடுறது தான் கூட்டு வழிபாடு. அவஸ்தைனா துன்பம். அடுத்து வந்து சாஸ்திரம் அப்படின்னா கலை. இஷ்டம் விருப்பம். ஜனங்கள் மக்கள் முன்னாடியே படிச்சிட்டோம் இஷ்டம். ஜனநாயகம் அப்படிங்கிறது குடியாட்சி. லட்சுமிங்கிறது திருமகள். இது வந்து புக்குக்கு பின்னாடி இருந்துச்சுங்க. நமஸ்காரம் என்று சாஷ்டாங்கமாக விழுந்தவனை ஆசீர்வதித்தேன். அதாவது வணக்கம் என்று நெடுஞ்சான் கிடையாக விழுந்தவனை வாழ்த்தினேன். அமிர்தம் போல் வர்ஷித்த மழை கண்டு ஜனங்கள் சந்தோஷம் அடைந்தனர். அமிர்தம் போல் பொழிந்த, வர்ஷித்தனா பொழிந்த, ஜனங்கள்னா மக்கள், சந்தோஷம்னா மக் மகிழ்ச்சி. அடுத்து வந்து டயாபெட்டிக் பேஷண்ட் ஸ்வீட் சாப்பிடுவதை ஸ்டாப் செய்ய வேண்டும். நீரிழிவு நோயாளி சர்க்கரை சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும். ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்கநாதருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. திருவரங்கத்தில் திருவரங்க குடமுழுக்கு நடைபெற உள்ளது. சந்நிதியில் சகல ஜனங்களும் உபன்யாசம் கேட்க திரண்டிருந்தனர். சந்நிதினா கோயிலில் மக்கள் அனைவரும் ஆன்மீக உரை கேட்க திரண்டிருந்த திரண்டிருந்தனர். டிவி சீரியல் பார்க்காவிட்டால் லைஃபே போர் அடித்துவிடும். தொலைக்காட்சியில் தொடர் பார்க்காவிட்டால் வாழ்க்கையை வெறுத்து போய்விடும் என்றாள் பாட்டி. அடுத்து வந்து பந்துமித்திரர் சகிதம் வந்து ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். உறவினர் நண்பர்களுடன் வந்து வாழ்த்திட வேண்டுகிறேன். பந்துமித்திரர்னா உறவினர், சகிதம்னா நண்பர்கள்.
குறிஞ்சி தாக்கல் செய்த வழக்கு சுமூகமாய் பைசல் செய்யப்பட்டது. நல்ல முறையில் தீர்த்து வைக்கப்பட்டது. பிரியாணி பிரயாணத்தை ரத்து செய்த பிரயாணி பிரயாணத்தை ரத்து செய்தவுடன் ரூபாய் பட்டுவாடா செய்யப்பட்டது. பயணி பயணத்தை நிராகரிப்பு செய்தவுடன் பணம் திரும்ப கொடுக்கப்பட்டது. இந்த செஞ்சுரி டென்ஷன் நிறைந்தது. இந்த நூற்றாண்டு பதற்றம் நிறைந்தது. நாளை ரதோத்சவம் ஆதலால் சகல கா காரிய ஆலயங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. நாளை தேரோட்டம் ஆதலால் எல்லா செல் செயலகங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. நாளை திருவோண நட்சத்திரம் கூடிய சுப தினத்தில் விவாக சுப முகூர்த்தம். நாளை திருவோண விண்மீன் கூடிய நன்னாளை திருமண விழா. தாங்கள் பந்து மித்திரருடன் வந்திருந்து வது வர வரர்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். தாங்கள் உறவினர் நண்பர்களுடன் வந்திருந்து மணமகளையும் மணமகனையும் வாழ்த்த வேண்டுகிறோம். நீதான் என் அத்தியந்த சிநேகிதன் என்று கூறி சந்தோஷித்தான். நீதான் என் நெருங்கிய நண்பன் என்று கூறி மகிழ்ந்தான். இது வந்து மொழிய முதல்ல சொல்லிட்டோம். மகான்களுடைய ஆசீர்வாதத்தால் சேமமாய் இருப்பாய். ஞானிகளின் வாழ்த்துதலால் வளமுடன் வாழ்வீர்கள். அடுத்து வந்து பாலிய விவாகம் சர்க்காரால் தடை செய்யப்பட்டு விட்டது. குழந்தை திருமணம் அரசால் தடை செய்யப்பட்டு விட்டது. உனது விஞ்ஞாபனம் எனக்கு சம்மதமில்லை. உனது விளக்கம் எனக்கு உடன்பாடு இல்லை. கும்பாபிஷேக வைபவம் பூர்த்தியாயிற்று. குடமுழுக்கு விழா நிறைவுற்றது. ஸோ ரிமைனிங் ஏதாவது இருந்துச்சுன்னா நான் கொஸ்டின் மாதிரி ஒரு ஃப்ரேம் பண்ணி நான் கொடுக்குறேன். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.